முன்னாள் அமைச்சர், இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், இந்நாள் இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் அவர்கள் உங்களை சந்திக்க இருக்கின்றார்கள்.
இங்கு வருகை தந்திருக்கின்ற இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் பெருந்தலைவர் பேராசிரியர் காதர் மொஹிதீன், அதே போல் இந்த தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் உட்பட இந்த நிகழ்விலே உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்வதோடு, முதல் கண் இந்திய இலங்கை நட்புறவின் ஒரு பாலமாக திகழ்ந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுடைய மரணம் குறித்து என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை இந்திய அரசினருக்கும் காங்கிரஸ் கட்சியினருக்கும் அந்த கூட்டில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உண்மையில் மறைந்த பிரதமர் இந்திய இலங்கை உறவுக்கு மாத்திரமல்ல, இந்தியாவினுடைய பொருளாதார மறுமலர்ச்சிக்கும் பெரிய பங்காற்றிய ஒரு பொருளாதார நிபுணர் என்ற அடிப்படையிலே முழு பிராந்தியத்திலும் அவருக்கென்றொரு தனிச்சிறப்பும் தனி இடமும் இருக்கிறது என்பதை இட்டு அவருடைய இந்த மறைவு எங்கள் எல்லோரையும் பாதித்திருக்கிறது என்பதை நான் சொல்லிக்கொள்கிறேன். அண்மையில் நடந்த இலங்கை அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கின்ற அனுர திசாநாயக்க எங்களுடைய அதிபர், புதிய ஆட்சியினர், அண்மையில் அதிபருடைய இந்திய விஜயம் நடைபெற்றது. அந்த விஜயத்தை தொடர்ந்து இந்திய இலங்கை நட்புறவு இன்னும் மேலோங்கும் என்ற எதிர்பார்ப்பு எங்கள் எல்லோர் மத்தியிலும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதார தொடர்புகளை மேம்படுத்துகின்ற முயற்சியில் இந்திய அரசு மிக்க ஆர்வம் காட்டுகின்ற அதே சமயம் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்த்து கொள்வதற்கு எங்களுடைய அதிபரும் இந்திய பிரதமரும் திடசன் திடசங்கற்பம் பூண்டிருக்கிறார்கள் என்ற விவகாரமும் எங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் நான் ஒரு தனிப்பட்ட விஜயம் காரணமாகத்தான் India வந்திருக்கிறேன்.
இருந்த போதிலும் இந்த நிகழ்விலே உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள கிடைக்கின்ற இந்த சந்தர்ப்பம் நான் மிகவும் மெச்சுகிறேன். உங்களிடத்தில் எந்த கேள்விகள் இருந்தால் அதற்கு நான் பதிலளிக்கலாம்.
இந்திய மீனவர்கள் வந்து தொடர்ச்சியாக தாக்கப்படுவது, படகுகள் சிறைபிடிக்கப்படுவது, மீனவர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்திய மீனவர்கள் சித்திரவதைப்படுத்துறாங்க அப்படி மாதிரி மீனவர்கள் சொல்லியிருக்காங்க. இது அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இல்லை இந்த மீனவர்கள் என்ன சூழ்நிலை நடந்துட்டு இருக்கு?
என்னுடைய நண்பர் நவாஸ் கனி அவர்களும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களும் அடிக்கடி என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிற ஒரு துர்ப்பாக்கிய நிகழ்வு இது. இது சம்பந்தமாக எங்களால் இயன்ற தலையீடுகளை நாங்கள் செய்கிறோம். இது ஒரு அரசினால் மாத்திரம், ரெண்டு அரசுகளினால் மாத்திரம் தீர்த்தக்கூடிய விஷயம் அல்ல. ரெண்டு மீனவ சமூகங்களும் சேர்ந்து சுமூகமாக தீர்வு காண வேண்டிய விஷயம். ஒரு சமூக பிரச்சினை, வாழ்வாதார பிரச்சினை, ரெண்டு தரப்பிலும் இந்த வாழ்வாதார பிரச்சனையின் தாக்கம்தான் இந்த முறுகலுக்கான அடிப்படை என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு அதற்கேற்ப கூடிய விட்டுக் கொடுப்புகளை இருதரப்பும் செய்து இந்த முடிவுக்கு இதுக்கு ஒரு நல்ல ஒரு சுமூகமான முடிவை காண வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமும் அவாவும். தமிழ் பேசும் மக்கள் என்ற அடிப்படையிலே தமிழகத்துக்கும் வடக்கு தமிழர்களுக்கும் வடக்கு வாழ் இலங்கையில் இருக்கிற வடக்கில் இருக்கிற மீனவ சமூகத்துக்கும் நீண்டகால தொப்புள் கொடி உறவு இருக்கிறது. ஆனால் வாழ்வாதார பிரச்சனை ஒன்றை அடிப்படையாக வைத்து அடிக்கடி இந்த நிகழ்வுகளிலே இலங்கை கடைப்படையினர் கொஞ்சம் அத்துமீறி நடந்து கொள்கிறார்கள் என்ற மாதிரியான சொல்லாடல்கள் தமிழ்நாட்டிலே நடப்பதும், அதே போல் தங்களுடைய மீன் வளங்களை அளவுக்கு மீறி அபகரித்துக் கொள்கிறார்கள் என்று இலங்கை மீனவர்களும் அடிக்கடி இந்த விவகாரங்களிலே முன்னுக்கு பின் முரணாக பல விஷயங்களை சொல்லிக்கொண்டு தெரிவது ஆரோக்கியம் அல்ல. எனவே இந்த ரெண்டு கட் தரப்புக்கும் இடையில் இது சுமூகமாக தீர்க்கப்பட வேண்டிய விஷயம். இந்திய மத்திய அரசு, tamilnadu அரசு, அதே போல் இலங்கை அரசு, அதே போல் ரெண்டு பிரதேசங்களிலும் இருக்கிற மீனவ சமூகங்கள், இவர்களுக்கு மத்தியில் இந்த பிரச்சனை தீர்வு காணப்பட வேண்டும். அதற்கான எல்லா முயற்சிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவரை குறைந்தபட்சம் அத்துமீறல்களும் அடாவடித்தனங்களும் பறிமுதல்களும் கொஞ்சம் நிற்பாட்டி வைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கிறது. அண்மையில் டெல்லிக்கு விஜயம் செய்த எங்களுடைய அதிபரிடத்திலும் இந்த விவகாரத்தை இலங்கை இந்திய மத்திய அரசு மிக அழுத்தமாக சொல்லியிருக்கிறது.
எனவே ஏதாவது ஆரோக்கியமாக எதிர்காலத்தில் நடக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
சார், அதே மாதிரி சார்,
இதற்கு இடையில இலங்கை அமைச்சர் சந்திரசேகரன் சொல்லியிருக்காரு, இனிமே மீனவர்களோட சமரச பேச்சுவார்த்தையே இல்லை அப்படின்னு. இப்போ இந்திய இலங்கை மீனவர் பேச்சுவார்த்தை நடத்தினால்தானே அதுக்கு ஒரு தீர்வு எட்டப்படும்.
இலங்கை இந்திய மீனவர்களுக்கும் பேச்சுவார்த்தை இல்லை.
அப்படி ஒரு செய்தியை நானும் பார்த்தேன். என்றால் ஒரு தேர்தல் முடிந்த சூட்டோடு அமைச்சரும் கொஞ்சம் சூடாக கதைப்பது என்பது சர்வசாதாரணமாக நடக்கிற விஷயம். எனவே அப்படியான விவகாரமாகத்தான் நான் அதை எண்ணுகிறேன். இதை விடவும் இன்னும் நல்லிணக்கத்துடன் இந்த விஷயம் தீர்வு காணப்பட வேண்டும் என்றுதான் நாங்கள் கொஞ்சம் முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதிகள் நினைக்கிறோம்.
உள்ளூர் உள்ளூர் பிரச்சனையில அமைச்சர் சூடா இருக்கலாம், இது இரு நாட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில சூடா வராது.
அதனால் தான் அதை தான் சொல்கிறேன், இதை விடவும் கொஞ்சம் ராஜதந்திரமாக கதைப்பது தான் நல்லது.
அவர் முதிர்ச்சி அடையாத அரசியல்வாதின்னு சொல்றீங்களா சார்?
சில நேரம்
இல்லை, அவர் வந்து முதிர்ச்சி அடையாத அரசியல்வாதின்னு சொல்றீங்களா?
அப்படி சொல்லுங்க.
அப்படி என்று சொல்வதென்ற விஷயம் அல்ல, இருந்தாலும் கொஞ்சம் இந்த விஷயத்தை இதை விடவும் கூடுதலாக ஒரு ராஜதந்திர ரீதியாக நாங்கள் அணுக வேண்டும். என்றால் இப்படி கதைப்பதன் மூலம் தாம் சார்ந்த மீனவர் சமூகத்தில் புள்ளி போட்டுக்கொள்வது என்பதை விடவும் ரெண்டு ரெண்டு தரப்பிலும் இருக்கிற மனிதாபமான பிரச்சினை, வாழ்வாதார பிரச்சினை, இதனால் சில சட்டமீறல்கள் நடக்கிறது. ஆனால் அங்கு இயன்றவரை கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மையோடு விஷயங்களை கையாள்வதுதான் சாலச் சிறந்தது என்பது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். இதை நாங்கள் இரு தரப்பிலும் வலியுறுத்தி வருகிறோம்.
இந்திய இந்திய அரசினுடைய அணுகுமுறை எப்படி இருக்கு?
ரெண்டு நாட்டு மீனவர்கள்
இந்திய மத்திய அரசு tamilnadu மீனவர்கள் இது சம்பந்தமாக கொஞ்சம் உணர்வுபூர்வமான விஷயமாக இதை பார்க்கின்ற காரணத்தினால் இலங்கை அரசோடு இந்த விஷயத்தை கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மையுடன் கையாளுமாறு, என்றால் சட்டத்துக்கு அப்பால் இதை ஒரு வாழ்வாதார பிரச்சினை, எனவே இதற்கான மாற்று தீர்வுகளை பற்றி கொஞ்சம் ஆழ்கடல் மீனவர்களுக்கு அதுக்கான வசதிகளை செய்து கொடுப்பதற்கான ஏற்பாடு இருந்தால் இந்த பாக்கு நீரிணையில் இருக்கிற மீன் வளங்கள் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக சூறையாடப்படுகிறது என்பதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. ஏன்னா மீன் வளம், அதாவது மீன்களுடைய உற்பத்தி இதை பாதிக்கின்ற மாதிரி அந்த மீன்பிடி முறைகள் நடக்கிறது என்பதுதான் இரு நாட்டுக்கும் இடையே இருக்கிற இருக்கிற அந்த முறைகளுக்கான அடிப்படை. எனவே மாற்று தீர்வுகளுக்கான சில வழிகளையும் ரெண்டு மீனவ சமூகங்களும் கூட்டாக பேசி பல விஷயங்களுக்கான மாற்று தீர்வுகள் பற்றி நிறைய பேசப்பட்டிருக்கிறது. ஏன்னா இது இன்று நேற்று நடக்கிற பிரச்சனை அல்ல. இது மாதிரி ஐரோப்பாவிலும் ஆப்பிரிக்காவிலும் ஏன் பிலிப்பீன்ஸ், மலேசியா, வியட்நாம் இந்த நாடுகளுக்கு இடையிலும் இதே மாதிரி பிரச்சனை இருக்கிறது. ஏன்னா பக்கத்து நாடுகள் கடல் சூழ இருக்கிற பிரதேசங்களிலே எல்லா இடங்களிலும் இதே மாதிரியான பிரச்சனைகள் ஏராளம் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது எங்களுக்கு இடையிலே இருக்கின்ற பிரச்சனைகளை நாங்கள் சுமூகமாக தீர்த்து கொள்வதற்கு வழிமுறைகளை கண்டறிந்து அதற்கான நடைமுறைகளை கையாள்வோம். அது பற்றி ரெண்டு அரசுகளும் கொஞ்சம் இதைவிடவும் நெகிழ்வுத்தன்மையோடு விஷயங்களை கையாளும் என்பதில் நாங்கள் நம்பிக்கையோடு இருப்போம்.
இலங்கையில மாகாண தேர்தல் என்ன வரப்போகுது? எதிர்க்கட்சி தலைவர் சஜித பிரேமதாசாவோட சேர்ந்து பயணிப்பீங்களா அல்லது உங்களோட நிலைப்பாடு என்ன?
அது குறித்து கட்சி கூடி தீர்மானம் எடுக்க வேண்டும். மாகாண சபை தேர்தலுக்கு முன்பு ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல் நடப்பதாகத்தான் இப்பொழுது சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு அதை அடி அதற்கொத்த அடிப்படையில் சில சட்ட மூலங்கள் அடுத்த அமர்விலே பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட இருக்கிறது. மாகாண சபை தேர்தல் குறித்தும் ஒரு சர்ச்சை எழுந்திருந்தது. இங்கு கொஞ்சம் இந்த மீனவர் குறித்து பேசிய சர்ச்சை மாதிரி அதே அரசில் இருந்து மாகாண சபை தேர்தலை குறித்தும் மாறுபட்ட கருத்துக்கள், மாகாண சபை முறையே இல்லாமல் பண்ண வேண்டும் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் இலங்கை அதிபரின் இந்திய விஜயத்துக்கு பிறகு மாகாண சபை தேர்தல்கள் சம்பந்தமான விஷயத்தில் இந்திய அரசும் கரிசனை காட்டியதாக சொல்லப்படுகிறது. எனவே அதையொட்டி நிகழ்வுகள் சுமூகமாக நடக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
உங்களோட பயணிச்ச பல மூத்த தலைவர்கள் மனோ கணேசன் உள்ளிட்டவர்கள் வந்து இந்த முறை வந்து மக்கள் புறக்கணிச்சிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இம்முறை நடந்தது ஒரு சுனாமி பேரலை மாதிரி ஒரு வித்தியாசமான அரசியல் சூழல் உருவாகி இருந்தது. இதிலே பல மூத்த தலைமைகள் தோல்வியை தழுவினாலும் நண்பர் மனோ கணேசனை மீண்டும் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று தேசிய பட்டியலூடாக அவருக்கு பாராளுமன்ற அந்தஸ்தை எங்களுடைய கூட்டணி வழங்கி இருக்கிறது. இந்த அடிப்படையிலே கொஞ்சம் மூத்த தலைமைகள் பாராளுமன்றத்தில் இல்லாமல் போனது குறித்த கவலை எங்களுக்கு இருந்தாலும் ஜனநாயகத்திலே இதையெல்லாம் சகஜமான விஷயம், அவ்வப்போது நிகழ்கின்ற காரியம், அதை நாங்கள் பெருசாக அலட்டிக்கொள்ள முடியாது.
சார், திசாநாயக்கா பொறுப்பேற்ற பிறகு India வுக்கு வந்தார் இந்த மாதம். அடுத்த மாதம் சைனா போறாரு. யாரோட உண்மையான நேசக்கரம் நீட்டுறாங்க இலங்கை அரசு?
இல்லை, இலங்கையை பொறுத்த மட்டில் எங்களுடைய அரசின் பொருளா அந்த வெளி வெளியுறவு கொள்கை சர்வதேச மட்டத்தில் எல்லாரையும் சம அளவிலே கையாள வேண்டும் என்கிற ஒரு போக்கைத்தான் தொடர்ந்தேர்ச்சியாக கடைபிடிக்க வேண்டும் என்ற நியதி இருந்து வருகிறது. அதிலும் இந்த பிராந்தியத்திலே ஒரு சிறிய நாடு என்ற அடிப்படையிலும் எங்களுடைய பக்கத்து நாடும் உறவும் என்ற அடிப்படையிலும் India இலங்கையின் நெருக்கடிகளின் போது உதவிய ஒரு நாடு. குறிப்பாக அண்மையில் நடந்த கொரோனா கொடுந்தொற்று, அதற்கு பிற்பாடு அந்த கொடுந்தொற்றின் போது எங்களுக்கான அனைத்து மருத்துவ உதவிகளையும் அதற்கான எல்லா வசதிகளும் செய்து தந்தது மாத்திரமல்ல, பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய வீழ்ச்சியை நாங்கள் கண்ட சந்தர்ப்பத்திலே நாலு பில்லியன் அமெரிக்க டாலர்களை உடனடியாக தந்துதவி எங்களை மிக மோசமான பொருளாதார மீட்சியிலே வீழ்ச்சியிலே இருந்து மீட்டெடுப்பதற்கு India உதவிக்கரம் நீட்டியிருக்கிறது. இதை நாங்கள் மறக்க முடியாது. கடனை மறுசீரமைக்கின்ற விவகாரத்திலே நாங்கள் சீனாவுடன் இருந்த கடனையும் India வுக்கு இருந்த கடனையும் எல்லாம் திருப்பி கட்டுவதற்கான ஒரு புதிய கடன் மறுசீரமைப்பு திட்டத்துக்கு நாங்கள் ஐஎம்எஃப் சர்வதேச நாணய நிதியத்தின் மேற்பார்வையில் உடன்பாடு கண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே இலங்கைக்கான பொருளாதார கடனுதவிகளை கூடுதலாக தந்த இந்த இரு நாடுகளோடும் சமாந்தரமான உறவுகளை பேணிக்கொள்வது என்பது எங்களுக்கு இருக்கிற அத்தியாவசியமான பொருளாதார கடப்பாடு. எனவே அந்த அடிப்படையில் டெல்லிக்கு போய் பீஜிங்கும் பீஜிங்குக்கும் போகிறார் என்பதை பற்றி மாற்றமாக யாரும் எண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்தும் சுமூகமாக நடக்கும் என்று நாங்கள் எண்ணுகிறோம்.